அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி பார்க்க போகிற வசிய முறை வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு வசிய முறை. மிகவும் வேகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. பயன்படுத்தி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுறவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து மொத்தம் ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. ரொம்ப எளிமையான வசிய முறை. அதே சமயத்தில் நீங்கள் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழகாக ஒருத்தரை வசியம் பண்ணிடலாம். எந்த ஒரு தடைகளும் ஏற்படாது. யாராவது குறுக்க வந்தால் கூட அவங்களா விலகி போயிடுவாங்க. அப்படி ஒரு சக்தி இந்த வசிய முறைக்கு இருக்குது. நீங்கள் விரும்பும் நபர் உங்களை விரும்பினாலும் சரி விரும்பலைனாலும் சரி, அவர்களை உங்களுக்காக விரும்ப வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசியம் செய்யக்கூடிய ஒரு முறை இது. கணவன் மனைவி ஒற்றுமை கூட பயன்படுத்தலாம். பிரிந்திருக்காங்க, ஒன்று சேரணும்னு ஆசைப்படுறவங்க இதை பயன்படுத்தலாம். ஒன்றாக குடும்பம் நடத்த வேண்டும், அவர்களுடன் அன்பாக வாழ வேண்டும், பாசமாக வாழ வேண்டும், அவர்களும் என்னிடம் அன்பாக பாசமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். பிரிஞ்சு எவ்வளோ நாள் ஆயிருந்தாலும் கவலைப்படாதீங்க, ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள். ரிசல்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சி கடைசியில் முடிவு வெற்றிகரமாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொத்தம் மூன்று நாட்கள் பண்ணக்கூடிய ஒரு வசிய முறை இது. பண்ணி முடிச்சப்பறம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நாலு நாள் வெயிட் பண்ணுங்கள். ஏழு நாளுக்குள்ளே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து மூன்று நாட்கள் காலை நேரத்தில் பண்ணக்கூடிய வசிய முறை. ஒரே நேரத்தில் மூன்று இயந்திரங்களையும் நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. காலையில் ஏந்திரிங்க, குளிச்சுட்டே சுத்தமாக இருக்கும்போது ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் பிளாக் கலர் பேனாவோ ப்ளூ கலர் பேனாவோ பயன்படுத்தலாம். டைமிங் வந்து ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இந்த வசிய முறையை கையாண்ட பிறகு நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கமாக இருந்தால் நான்வெஜ் சாப்பிட்லாம். இப்போது நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறையை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நான் வந்து பிளாக் கலர் பேனாவால் வரைய போகிறேன். நீங்கள் பிளாக் கலரோ அல்லது ப்ளூ கலரோ பயன்படுத்தலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வசிய முறையை கையாண்ட பிறகு நான்வெஜ்லாம் சாப்பிடலாம், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க. இப்போ வந்து இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் நான் வரைகிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்படி ஒரு பாக்ஸ் போடுங்க. ரெண்டு கோடுகள் நடுவில் இந்த பக்கத்துலேருந்து ரெண்டு கோடுகள் போடுங்க.
இங்கே மேலே எழுநூற்றி எண்பத்தி ஆறு போட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் போட வேண்டிய இடம் வந்து இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் கீழே எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இப்படி கிராஸாக வரணும், ஸ்ட்ரெயிட்டாக இப்படி போடாதீங்க, இப்படி கிராஸாக போடுங்க. இந்த இடத்துல எழுநூற்றி எண்பத்தி ஆறு, இங்கே வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு கிடையாது, பதினேழு. இந்த இடத்துல பன்னிரெண்டு போடுங்க. இந்த இடத்துல பத்தொம்போது போடுங்க. இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. மறுபடியும் இங்கே வந்து இருபத்தி ஒன்று போடுங்க. இங்கே வந்து பதினைந்து போடுங்க. இப்படி நீங்கள் நான் ஃபில் பண்ண மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. எழுநூற்றி எண்பத்தாறு, எழுநூ எழுநூற்றி எண்பத்தி ஆறு, எழுநூற்றி எண்பத்தி ஆறு, எழுநூற்றி எண்பத்தி ஆறு, பதினேழு. அதுக்கப்புறம் பன்னிரெண்டு, பத்தொம்போது, எழுநூற்றி எண்பத்தி ஆறு, இருபத்தொன்று, பதினஞ்சு. இப்படி வரைஞ்சி முடித்தப்புறம் பெயர்கள் பின்பக்கமாக போடணும். நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை முதல்ல போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், அது கீழே ப்ளஸ் போட்டு உங்கள் பெயர் போடுங்க. இதில் அம்மா பெயர் போடக்கூடாது. போட்டு முடித்தப்புறம் மடிச்சுக்கோங்க நல்லா. எவ்வளோ எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடித்து டேப் போட்டு சுற்றுறீங்க நல்லா. நூலோ டேப்போ போட்டு நல்லா சுற்றிடுங்க. சுற்றிட்டு இதை வந்து ஒரு வெயிட்டான பொருள் கீழே வைக்க முடியணும் வைக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு பாரமான பொருள், ஒரு ரெண்டு கிலோ கம்மி இருக்கக்கூடாது, வெயிட்டான பொருள் கீழே வைக்கலாம். அல்லது ஓடுற தண்ணியில் போடலாம், அல்லது புதைக்கலாம். மூன்று ஆப்ஷன் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு முறை பண்ணாலே போதும், ரிசல்ட் அபாரமாக கிடைக்கக்கூடியது. இது வந்து தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் பண்ணணும். முதல் நாள் ஒரு இயந்திரம் வரைகிறீங்க, நான் சொல்கிற மாதிரி புதைக்கிறதோ ஓடுற தண்ணியில் போடுறதோ பாரமான பொருள் கீழே வைக்கிறதோ பண்ணணும். இரண்டாவது நாள் வேறு ஒரு இடத்த தேர்ந்தெடுக்கணும். புதைக்கிறதோ பாரமான பொருள் கீழே வைக்கிறதோ வேறு ஒரு இடத்த தேர்ந்தெடுக்கணும். ஓடுற தண்ணி போடுறவங்க அதே தண்ணியில் போடலாம். இதே மாதிரி மூன்றாவது நாள் இதே மாதிரி பண்ணணும். இப்படி தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். மூணு நாட்களுக்குள்ளே ரிசல்ட் கிடைக்கலனா அதிகபட்சமாக ஏழு நாளுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் மாற்று கருத்தும் கிடையாது. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.